கேட்போம்.
ம்.
வைத்தியம் பண்ணால் வைத்தியத்தில் கட்டுப்படல, திருப்பி வீட்டுக்கு வந்தால் தொந்தரவு திரும்பவும் ஆரம்பிச்சிக்குது.
ஆமாம். ம்.
இந்த வேணி இருக்க சூழல் இது இளைஞர் மற்ற சோழியா இல்லை வேறு ஏதாவது நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன்.
ம். கிரக கோளாறா செய்வினை ம்.
கிரகத்தால் ஒரு பிரச்சனை இல்லை, அது உடல் ரீதியான தொந்தரவு இருக்குது இருக்குது இல்லைன்னு சொல்ல.
ம். ம். சரிங்க.
உடல் ரீதியான தொந்தரவு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்னா இந்த தொந்தரவு இருக்குது, இந்த தொந்தரவு இப்போ கையில் போட்டால் அது ஒரு விலகிடும்.
ம். ம். சரிங்க.
திருப்பி நீ உடல் ரீதியான வைத்தியம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சரியாயிடும்.
ம். சரி.
அதுக்காக வைத்தியம் பண்ணால் ஊட்ட வச்சுட்டு வந்துருக்காத.
இல்லை, அது பார்த்துட்டு இருக்கோம்.
ஏன்னா இது எதுக்குன்னா அந்த தடையை போட்டோம்னா அது விலகும். அது விலகுன பிற்பாடு ஆட்டோமேட்டிக்காக உடல் ரீதியான பிரச்சனை என்னங்கிறது தெளிவாயிடும். மருத்துவ ரீதியான செலவு உனக்கு பெரிய வைத்தியத்தான் போகல, ஜிஹெச்சுக்கே போனாலே போதும்.
சரிங்க.
அங்கேயும் இங்கேயும் அழைச்சிட்டு அலைய வேணாம் முதயாட்டம்.
இல்லை, அதுதான் அங்கே தான் க்யூர் ஆகிட்டுருக்கு ஓரளவு.
ம் ம்.
இப்போது முன்னைக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஏன்னா தனியாரில் காட்டி ஒரு அதாவது கதையை ஓட்ட வேணாம், ஒரே வார்த்தை சுருக்கமாக வச்சுட்றேன்.
அது சரியாகலை. சரி.
அவங்கவுங்களுக்கு தனியார் போனால் தான் தேவையாகும்.
ம்.
உன் முன்னாளுக்கு தனியார் போனால் அந்த சரியாக மாட்டேங்குது, மேலே மேலே பிரச்சனை பெருசாக போகுது.
சரியாகலை. ஆமாம்.
அதே ஜிஹெச்சில் தான் அவன் மனசுக்கு பார்த்து ஜிஹெச்சில் என்னென்னா அந்த வைத்தியம் ஒரு வைத்தியத்துக்கு செலவுது, தனியாரில் போனால் மேலே போயிடுது.
ஆமாம். ஆமாம், போய் க்யூர் ஆகலை நீங்கள் சொல்கிற மாதிரி.
அதனால் வேணாம். அதனால் தனியார் வேணாம், ஜிஹெச்லேயே காட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடும்.
ம்.